Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்திருக்காங்க நமது சகோதரி சிறப்பு அழைப்பாளர் திருமதி ஸ்ரீ சித்ரபிரியா அவர்கள் பேச வருகிறார். வாருங்கள் சகோதரி, வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் குருபியோ நமக. லலிதாம்பிகை ஜோதிட நிலையம் சகோதரி திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் இந்த அருமையான ஒரு திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் இந்த அருமையான ஒரு கருத்தரங்கிற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த சகோதரிகளுக்கு நன்றி. ஜோதிடம் என்பது ஒரு பெரும் கடல். அதில் நாம் எவ்வளவு கற்க முயன்றாலும் அது விரிந்து கொண்டே தான் செல்லும். ஜோதிடம் வேதத்தின் கண். ஜோதிடம் மனிதன் எந்த விதத்தில் ஜோதிடத்தை எடுக்க நினைத்தாலும் ஜோதிடம் என்பது முழு முழு நல்ல ஒரு அமைப்பை தரும். அத்தகைய ஒரு நல்ல ஜோதிடத்தை போதிக்கும் குருமார்கள் அனைவரும் இறைவனுக்கு ஒப்பானவர்கள். அத்தகைய என்னுடைய குருமார்கள் அனைவருக்கும் நன்றியை செய் சொல்லி இந்த வாய்ப்பளித்த மகா பிரபஞ்சத்திற்கும் நன்றியை கூறிக்கொள்கிறேன். ஒன்பது கிரகங்களும் அதன் நிலைகளை அறிந்த நமது ஜோதிட பெரும் மக் ஆசான்கள் அதற்குரிய பரிகாரங்களையும் சொல்லியுள்ளார்கள். அது இறைவனுடைய ஜாதக அமைப்பையும் பொறுத்து மனிதர்களுக்கு நல்ல அமைப்பை கொடுக்கிறது. இறை ஜாதகங்கள் வரிசையில் கணபதி ஜாதகம், முருகர் ஜாதகம், ராமர் ஜாதகம், கிருஷ்ணர் ஜாதகம், அனுமன் ஜாதகம், குபேர ஜாதகம் என்று பல ஜாதகங்கள் உள்ளன. எல்லா இறைவனுக்கும் ஜாதகம் என்றும் அமைப்பு உண்டு. மனிதர்களுக்கு உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் இறைவனுக்கும் பொருந்தும். இருபத்தி ஏழு கிரகங்கள் வரிசையில் இருபத் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வரிசையில் அவ மனிதனுக்கு இஷ்ட தெய்வ அமைப்பை பொறுத்த கடவுளுடைய ஜாதகத்தை வீட்டில் வைத்து வணங்கும் பொழுது மனிதருடைய கிரக தோஷங்கள் நிவர்த்தியாகிறது.
சுபயோக சுப லக்ன சுப திதிகளில் ஜாதகத்தை வீட்டில் ஒரு இறைவனது ஜாதகத்தை வீட்டில் ஒரு சுவற்றில் ஸ்டிக்கர் போல் ஒட்டிவிட்டு வணங்கும் வரும் பொழுது மனிதனுடைய கிரக சேர்க்கை அமைப்புகள் மாறுபட்டு நல்ல வினைகளை தருகிறது. கணபதி ஜாதகம், ஸ்ரீ கணபதி ஜாதகம். வெற்றி கடவுளாகிய கணபதியை வழிபட்டு வந்தால் திருமண தடைகள் நீங்கி நல்ல சுபம் தரும். அதேபோல் கணபதி திரிசதி என்ற மூல மூல மந்திரத்தை சொல்லி வழிபடும் பொழுது வியாபார லாபத்தை தரும், வியாபாரத்தில் லாபம் தரும். கிருஷ்ணர் ஜாதகம் என எடுத்துக்கொண்டால் கிருஷ்ணர் ஜாதகத்தை வீட்டில் வைத்து வழிபடும் பொழுது திருமண தடை நீங்கி நல்ல ஒரு அற்புதமான நல்ல அமைப்பு கிடைக்கிறது. அதை நவமி திதியிலிருந்து ஒரு மண்டலம் பூஜிக்க நன்மை தரும். அதேபோல் முருகர் ஜாதகம். முருகர் ஜாதகத்தை வீட்டில் வைத்து வழிபடும் பொழுது எதிரிகள் தொல்லை குறையும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதேபோல் ராமர் ஜாதகம். ராமர் ஜாதகத்தை வீட்டில் வைத்து வணங்கி வர அரசியல் யோகம் கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை கிடைக்கும். குபேரர் ஜாதகம். வியாழக்கிழமையும் பூசம் நட்சத்திரமும் நிறைந்த நன்னாளில் குபேரர் ஜாதகத்தை வைத்து வணங்க ஆரம்பிக்கும் பொழுது சிவபெருமானின் நண்பனாகிய குபேரனை வைத்து வழங்கும் வணங்கும் பொழுது சகல சௌபாகியங்களும் கிடைக்கிறது. குபேரனின் அது நவநிதிகளையும் பெறலாம். ஆஞ்சநேயர் ஜாதகம். ஆஞ்சநேயர் ஜாதகத்தை வைத்து வணங்கி வர சனி தோஷங்களிலிருந்து விடுபடலாம், சகல கிரக தோஷங்களிலிருந்தும் விடுபடலாம். இவ்வாறாக இறைவனது ஜாதகங்கள் அவரவர்களுக்குரிய இஷ்ட தெய்வங்களின் ஜாதகங்களை வீட்டில் வைத்து வணங்கி வர சிறப்பு. மனிதர்களுக்கு வெள்ளை நிற தாளில் மட்டுமே ஜாதகம் எழுதுகிறோம். மஞ்சள் மற்றும் வெண்மை நிற ஜாத தாள்களில் மட்டுமே ஜாதகம் எழுதுகிறோம். அதே போல் இறைவனுக்கு கிருஷ்ணர், ராமர் இவர்களுக்கெல்லாம் வெளிர் நீலம், வெளிர் பச்சை நிற ஜாதகங்கள் உகந்த நிறங்கள் உகந்தது. விநாயகர் முருகருக்கு வெண்மை நிற ஜா தாள்கள் உகந்தது. ஆஞ்சநேயருக்கு காவி நிற தாள் உகந்தது. குபேரருக்கு மஞ்சள் நிற தாள் உகந்தது. அவர் சுபயோக சுபலக்ன சுபதிதிகளில் அந்தந்த இஷ்ட தெய்வ ஜாதகங்களை வைத்து வீட்டில் வழங் வணங்கும் பொழுது அவர்களுடைய சகல கிரக தொல் சிரமங்களும் மாறி நன்மை பெறும் பெறுவர். வாய்ப்பு கொடுத்த திருப்பூர் சகோதரிகள் குழுமத்திற்கு நன்றி.
ஆன்மீகம் ஜோதிடம் என்பது ரயிலின் இரண்டு தண்டவாளங்கள் போன்றது. அந்த ரெண்டுமே இருந்தால் தான் ரயில் ஓடும். சிறப்பாக அந்த ஜாதகங்கள், தெய்வத்தினுடைய ஜாதகங்கள் நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது நம்மளுக்கு அந்த ஜெய் தெய்வ கடாசங்கள் நம்ம வந்து வணங்கும் அப்படிங்கிறது இருக்குது. ஒவ்வொரு தெய்வ ஜாதகமும் இருக்கும். கண்டிப்பாக ஒரு சிலர் சொல்லுவாங்க இருக்கக்கூடாதும்பாங்க. அப்படி அல்ல. நம்ம தெய்வ ஜாதகங்கள் நம்ம வீட்டில் ஒரு சின்ன ஃபைல்னாச்சும் பண்ணி நம்ம வீட்டில் வச்சுருக்கணும். வச்சிருக்கிறப்ப தான் நம்மளுக்கு அந்த இறைவன் அருள் நம்மளுக்கு கிடைச்சிட்ருக்கும். ஜோதிடத்தின் மூலமாக ஆன்மீகம், ஆன்மீகத்தின் மூலமாக ஜோதிடம், எது முன்னாடி வந்தது எது பின்னாடி வந்ததுன்னு சொல்லவே முடியாது. பரிகாரங்கள் கண்டிப்பாக வேலை செய்யும். அது எங்கே எப்படி சொல்லப்பட வேண்டும் என்பது தான் இருக்குது. அது ஆன்மீக வாயிலாக சொல்கிறப்ப இன்னும் சிறப்பாக இருக்கும். என்றைக்குமே ஒரு ஆன்மீகம் இருக்கும். விநாயகர் கோயிலுக்கு போகிறப்ப அங்கே வந்து சனி தோஷங்கள் இருக்கக்கூடியது நீங்கும். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறப்ப சனி தோஷங்கள் நீங்கும். அதை வரலாறுல முக்கியமாக எடுத்து வச்சுருப்பாங்க, சனி தோஷம் எவ்வாறு நீங்குகிறதுன்னு. அது அந்த மாதிரி ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜாதகங்கள் நம்ம வீட்டில் இருந்து அல்லது அதனுடைய செயல்பாடுகளை நாம் தினமும் புரட்டி பார்த்தா கூட அந்த ஆன்மீகத்தின் மூலமாக ஒரு நல்ல வீட்டினுடைய நல்ல சுபிட்சமான கடாசமாக வந்து இருக்கும் என்பதை சகோதரி தெளிவாக சொன்னார்கள். சகோதரிக்கு சகோதரிகள் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சகோதரி. அவங்களுக்கு திருப்பூர் சகோதரிகள் சார்பாக கௌரவம் செய்யப்படுகிறது.